சின்னஞ்சிறு சில சிகரெட் அடிக்குது,
சின்னஞ்சிறு சில சிகரெட் குடிக்குது,
சின்னஞ்சிறு சில சிகரெட் அடிக்குது, சித்தப்ப கிட்ட பஞ்சு பட்டு கேக்குது,
சின்னஞ்சிறு சில சிகரெட் அடிக்குது, சித்தப்பனை கிட்ட அஞ்சு பட்டி கேட்குது,
கோமாளி வேச்சுக்கு பூமால போடுது, கோமாளி வேச்சுக்கு பூமால போடுது.
மடி வச்சுக்கு பொம்மால போடுது,
உலகம் போற போக்க பார்த்தா ஒண்ணும் புரியல, இது எதுல போய் முடியும் ஒண்ணும் தெரியல.
எதுல போய் முடியும்னு ஒன்றும் புரியல.
புருஷக்காரன் கொத்தனார் வேலை பார்த்துட்டு வர்றாரு. ஆயிரம் ரூபாய் வேலை பார்த்துட்டு வந்து ஐநூறு ரூபாய் செலவழிச்சுட்டு ஐநூறு ரூபாய் என்னைய வந்து ஆத்தாக்கு சேர்த்து வச்சா அந்த குடும்பம் நல்லா இருக்கும். என்னை பத்த ஆத்தாக்கு என்ன தெரியுமா, அவர் ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சுட்டு வர்றாரு. என்னை பத்த ஆத்தாக்கு ஒன்பது லோன் வாங்கி வச்சிருக்கு குழு. இந்த குழு மகளிர் குழு, சுய உதவி குழுன்னு சொல்லிட்டு பார்த்தா ஒன்பது குழு வாங்கி வச்சிருக்காரு. அவர் வீட்டுக்குள்ள வந்து நுழைவாரு. என்னை பார்த்தா ஆத்தாக்கு வீட்டுக்குள்ள வந்து நுழையும் போது அவர் சுடர்மணி சட்டி போட்டுக்கிட்டு அக்னி நட்சத்திர வேலை பார்த்து குண்டியெல்லாம் எரிஞ்சு போய் வீட்டுக்குள்ள வருவார். வரும்போது வாங்க இப்பத்தே வந்தீங்களா, தண்ணியை சாப்பிடுங்க, சாப்பாடு சாப்பிடுங்கன்னு சொல்லி கால் கையை அமைக்கி விட்டு இந்த மாதிரி கடை கட்டாங்க, இந்த மாதிரி கடை இருக்கு அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. இவன் வேகாத வெயில நின்று உள்ளர மட்டக்கம் போட உள்ள நுழைய என்னைய பெத்த ஆத்தாக்கு முத வார்த்தை சொல்லும், உன் மகன் ரிமோட்டை உடச்சு விட்டேன், உன் மகன் பேக்கை கிழிச்சு விட்டா, அரிசி இல்லை, பருப்பு இல்லை, உப்பு இல்லை, புளி இல்லை, மிளகா இல்லைன்னு அவன் மட்டக்கம் படுறது மட்டார் ஒரே சாத்து அந்த அம்மாவை. கடைசியா பார்த்தா புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வந்துடும். ஏன் இதை சொல்ல வரேன்னா, ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற வீட்டுல ஐநூறு ரூபாய் செலவழிச்சுட்டு ஐநூறு ரூபாய் சேர்த்து வச்சீங்கன்னா அந்த குடும்பம் நல்லா இருக்கும். அதே சொல்ல போனா வரவுக்கு மீறி செலவு செய்யக்கூடாது. ஒன்பது ஒன்பது கடன் குழு கடனை வாங்கி வச்சா அதுல வர ஒரு கடை ஆசீர்வாதம் சொல்லிட்டு ஒரு லோனு. இந்த ஏன் ஆசீர்வாதம் வந்துச்சு தெரியுமா? என்னை பெத்த ஆத்தாக்கு முத முத குழுக்கார் உள்ளர வர்றாருன்னு வச்சுக்க, இந்த ஊருக்குள்ள லோன் கொடுக்குறதுக்கு என்னை பெத்த ஆத்தாக்கு முத என்ன தெரியுமா, வாயை விரிச்சு சார் உட்காருங்க சார், டேய் சாருக்கு மோர் குடுறி, சாருக்கு டீ குடுறி, சாருக்கு பால் குடுறி அப்படின்னு சொல்லி கொடுக்க வேண்டியது.
சாருக்குமா பால் கொடுக்கணும்?
ஓ கடையில விற்கிற பால் வாங்கி அங்க கொடுப்பாரு. கொடுத்த உடனே இந்த அம்மா நல்ல அம்மாவா இருக்கு, வாய் விரிச்சு போடுது, கடைசியா எல்லாமே கொடுக்குது, ஆகையால இந்த அம்மா நல்லா பத்தே இருக்குன்னு சொல்லிட்டு பத்தாயிரம் ரூபாய் லோனை போட்டுருவாரு.
ஆ ஆ ஆ.
இந்த அம்மா பத்து தடவை தான் கும்பிட்டு லோனை வாங்கியிருக்கேன்.
சரி,
திருப்பி அவன் ஆயிரம் தடவை கும்பிடுறான், ஆத்தா அந்த லோனை கட்டு ஆத்தா, எனக்கு வேலை போயிரு ஆத்தா, நீ கட்டலைன்னா அப்படின்னு சொல்லி. உடனே அந்த ஆத்தா என்ன செய்யுதுன்னா உச்சி மாகாளிகிட்ட போய் சொல்லு, நாசமா போறேன் குழுக்காரன் இந்த ஊருக்குள்ள வந்தா கால் ஒடிஞ்சு போயிடணும் ஆத்தா, ஏன்னா போ லோன் கொடுத்தேன்னா சாகணும்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருக்காரு. இதுல இன்னொரு லோன் இருக்கு பாரு, விடியல் லோன்.
அது எப்படி?
அது ஏன் விடியல் லோன் தெரியுமா?
ஏன்?
இந்த பொம்பளைய பூரா ஏமாத்திட்டு காசு கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு விடியறதுக்கு முன்னாடி அவன் வந்து பாய வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன்.
சரி, யாரு புருஷன்காரனா?
யோ லோன் கொடுக்குறேன். ஏன் தெரியுமா? அது விளக்க பொருத்தி வச்சுட்டு எப்படி சாணி கரைச்சு போறதுக்கு வெளியில தானே வரணும், மாட்டு மாட்டு மாட்டி போடுவோம் சொல்லிவிட்டு அந்த லோனுக்கு பேரு விடியல் லோனு. இப்படி ஏகப்பட்ட லோனை வாங்கி வச்சுட்டு ஒரு சில ஆத்தா என்ன செய்யும் தெரியுமா? வீட்டுக்குள்ள படுத்துக்கிட்டு எந்திரிச்சு வராது. மகட்ட சொல்லி விடும், குளிர் காய்ச்சல் போய் சொல்லு. என்ன இப்படி எல்லாம் நாட்டுக்குள்ள ஏகப்பட்டது நடக்கும். அதெல்லாம் சொல்றேன், நீங்க எல்லாம் சிந்திக்கணும். ஒரு குடும்பம் வாழ வைக்கிறது பெண் தான், ஒரு குடும்பத்தை சாக வைக்கிறது பெண் தான். வாழ்வதும் பெண்ணால மனுஷன் அழிவதும் பெண்ணால, வாழ்வதும் பெண்ணால அவனே வாழ்வதும் பெண்ணாலே,
ஆவது பெண்ணாலே மனுஷன் அழிவது பெண்ணாலே, வாழ்வது பெண்ணாலே அவனே வாழ்வது பெண்ணாலே.
ஏன் இதை சொன்னேன் தெரியுமா? தொண்ணூறு வயசுல கிழவி இருக்கு, அந்த ஆத்தா மறந்து விட்டுருச்சுன்னு வச்சுக்கவே அந்த பிள்ளை பொழைச்சுக்கிற. அதே ஆத்தா என்ன செய்யும் தெரியுமா? இந்த கிழவி என்ன செய்யும்னா, வீட்டுல மூணு பேர் அண்ணன் தம்பி இருக்கேன், போய் பிள்ளை வளர்ந்து குழந்தை வளர்ந்துருக்க, இந்த குழந்தைய பார்த்துட்டு பிள்ளை நல்லா இருக்கு, டாக்டர் ஆவேன் கலெக்டர் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா பரவாயில்ல. இந்த ஆத்தா போய் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லும், அதோட அவன் குடும்பம் மூணு குடும்பமா பிரிஞ்சு போயிடும். வேற ஒண்ணு பிள்ளைய பார்த்து சொல்லும், பிள்ளைய பாரு அவளை அழகா அவங்க சித்தப்பனை உரிச்சு வச்ச மாதிரி இருக்குன்னு ஒரு வார்த்தை தான் சொல்லும். அண்ணன் தம்பிகளை அடிச்சுட்டு உருண்டுருவாங்க, ஏண்டா இதுக்கு காரணம் நீதானா அப்படின்னு. கடைசியா பார்த்தா ஒரே குடும்பம் நாளா பிரிஞ்சு போயிடும். இதுல ஒரு இதுல ஒரு விஷயம் என்னன்னு கேளு, முடியாத ஆளை பார்க்க போகும்போது என்ன செய்யணும்? ஒரு ஹார்லிக்ஸ் போமிட்டா இதை வாங்கி கொடுத்து ஆப்பிள் சூத்து கட்டி பழம் குஞ்சு முந்திரி பழம் கொடு ஆப்பிள் இதெல்லாம் வாங்கி கொடுத்தா அவன் எனர்ஜியா இருக்கான். என்னைய பத்தி ஆத்தாக்கு இங்க இருந்து போகும்போது எப்படி போகுன்ற, தலையில ஒரு துண்டை தூக்கி போட்டுக்கிட்டு இளவு வீட்டுக்கு போற மாதிரியே போறது. உனக்கு என்னடா பண்ணுச்சு அப்படின்னு உடனே அவன் நினைப்பேன், நமக்கு நடக்க கூடாது நடந்துருச்சு ஒருக்கு சோழியை முடிக்க போறாங்க ஒருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பேன். இது போனோன்னு கேட்க, ஏப்பா உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு. ஆத்தா நெஞ்சு வலி ஆத்தா. அட சண்டால பாவி நெஞ்சு வலி வரக்கூடாதுடா வரக்கூடாது, நல்ல பையனுக்கு நெஞ்சு வலி தான் கொண்டு போய் சேர்த்தாங்க, ரெண்டு நிமிஷத்துல போயிட்டான் பாத்துக்கவே அப்படின்னு ஏதோ ஒரு சொல்றேன்னா இந்த நெஞ்சு வலின்னு சொன்ன உடனே கவலைப்படாதப்பா நல்லா இருப்பா அப்படின்னு சொன்னா போற. அவன் ரெண்டு நாளுக்கு முன்னாடி ரெண்டு நிமிஷத்துல கொடுக்கணும் செத்து போயிட்டேன்.